ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னையெல்லாம் வந்து ஒரு விஷயமாகவே அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நான் எல்லாரையும் வந்து நல்லதாக தான் புரிஞ்சுக்கிறேன். நான் அவங்க வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் நீ வந்து ஒரு விஷயமா நினைக்காத. ஏன்னா அவங்களால வந்து இதையெல்லாம் வந்து மாற்றிக்க முடியாதப்போ நம்மளும் அதை வந்து அப்படியே நினச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் ஒரு சில விஷயங்களில் நம்மளால் எதையெல்லாம் வந்து செய்ய முடியல அப்படின்ட்டு நீங்கள் தான் வந்து குழப்பமா இருக்கிறீங்களே தவிர அவங்க அதெல்லாம் நினைக்கல. முதல்ல நம்ம வந்து அவங்களால ஒரு விஷயத்த வந்து இதையெல்லாம் மாற்றிக்கணுங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. அவங்க வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க மாற்றிக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு அவங்களையெல்லாம் வந்து நம்ம எப்படி தெரியும் அப்படிங்கிறதுல நீங்கள் தான் வந்து எல்லா விஷயத்துலையுமே இதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, விடுங்க விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அவங்களையெல்லாம் வந்து சரி பண்ணிக்க முடியாது, சரி பண்ணிக்கிற விஷயங்கள சரி பண்ணிக்கலாம். அது இல்லாதப்போ அவங்களால நம்ம எதையுமே வந்து மாற்றிக்க முடியாது அப்படிங்கிறப்போ சரி சரி விடுங்க, நம்ம அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, பேசுகிறனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவங்களையெல்லாம் நம்ம வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து நம்ம குறை சொல்கிறத விட்டுருங்க. ஏன்னா குறை சொன்னோன்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அவங்களையெல்லாம் நம்ம வந்து எந்த விதத்துலையுமே மாற்ற முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எதுக்குமே வந்து ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதானே தவிர நம்மளால் செய்ய முடியாத விஷயங்களை நம்ம விட்டுடணும், அவ்வளோதான் அப்படின்னோடனே, சரி விடுங்க, நான் எதாக இருந்தாலும் இனிமேல் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க பார்க்குற மாதிரி மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களையும் அவங்கவுங்க பார்த்துக்கணும் தானே, அது எதுக்கு இவங்க வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்லை, நம்ம எந்த விதத்துலேயுமே வந்து எந்த விஷயத்துக்குமே வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம நினச்சோன்னா மட்டும்தான் சரி பண்ணலாமே தவிர அதை விட்டுட்டு நம்மளால் வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து நம்ம வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதுக்கான தன்மைங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு காரணத்தோடு இருக்கிறது தான். அந்த காரணத்தை நம்ம தான் வந்து எல்லாமே அனுசரித்து போகணுமே தவிர அதெல்லாம் வந்து மற்றவங்க வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்கங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, நம்மளுக்கு எதையுமே வந்து இனிமேல் கொஞ்சம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கரெக்டான வேலை வந்து நம்ம இது பண்ணணுங்கிறது தான் எனக்கு தோன்றுறது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்ம இதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் வந்து சரி பண்ணணுங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு நியாயம் இருக்கும். நம்ம அந்த நியாயத்தையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோ பண்ணிக்கிட்டோ செஞ்சுக்கிட்டோ நம்ம இது பண்ண முடியாது. நம்மளால் என்ன இருக்கோ அதை நம்ம வந்து அடுத்த விஷயத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதானே தவிர, இதெல்லாம் இவங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்மளாவே ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்துட்டு போனோம்னா அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு கரெக்டு தான் புரியுது. உங்களுக்கு பார்க்க பார்க்க வந்து நம்மளால் எதையுமே வந்து சரியான விஷயங்கள்ல சரியான நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்குதா என்னங்கிறத தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில நேரங்களில்.